நேற்று வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து சீமான் வந்து பெரியாரை வந்து அக்கா தங்கச்சி தாய் யாரோட வேணுமாலும் உனக்கு சுகம் வேணும்னா யாரோட வேணுமாலும் உடலுறவு கொண்டுக்கிறலாம், இச்சையை தீர்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தவறான ஒரு இதாக பேசியிருக்காரு. இது முழுக்க முழுக்க இதுக்கு முன்னாடி பேசுனது ஃபுல்லாமே அது ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். இது ரொம்ப நாளாகவே ஒரு இந்த கட்டுக்கதையை கட்டிக்கிட்டே மறைமுகமாக எதையா செய்தி அனுப்புறது, பெரியார் இதை பேசியிருக்காரு அதை பேசியிருக்காருன்னு சொல்லி உண்மையான தகவலாக இருக்காது. இவங்களா ஒட்டி ஒட்டி ஏதாச்சும் இப்படி பண்ணார் அதை பண்ணார் அப்படின்ட்டு சொல்லி இதை ஒரு எதை ரோட்டில் போகிறேன் இவனை தெரியாதவன் பேசிட்டு போயிட்டா கூட அது யாரும் நம்ம கேட்க முடியாது. நீ ஒரு ஊடகங்களை கூப்பிட்டு அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நீ பேசிக்க உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும் உனக்கு. அவனையே எவனாவது இப்போ ஊடகத்தில் இருக்க செருப்பை கழட்டி சீமானை அடிச்சிருந்தீங்கன்னா, செருப்புலேயே வாயில் அடிச்சிருந்தீங்கன்னா அவன் நாளை பின்ன பேசுகிறதுக்கு யோசிப்பான். டெய்லி மைக்கை வச்சுக்கிட்டு எதையாவது பேசுகிறது. கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இலை வீடாக இருந்தால் நான் தான் புணமாக இருக்கணுன்ற மாதிரி அந்த மனப்பான்மையில் உள்ளது சீமான். அந்த ஆய் நாய் உனக்குன்னே மரியாதையே இல்லையில. உன் கட்சியில் மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன், உனக்கு என்னடா என்ன மரியாதை? ஆ, நீ யாரையா மரியாதை பேசுறியா? முன்னோர் வழியாக மரியாதை பேசுறியா? அவன் இவன்றது உனக்கு என்னடா? உனக்கு இனிமே தான்டா மரியாதை. ஆனால் நீ என்னைக்காவது உன் சொந்த மாவட்ட செயலாளர் தான் நான் இருந்தேன். இதே சிவகங்கையிலே நீ எனக்கே நீ செருப்படி வாங்க போகிற, அதே நடக்க போகுது. நான் அதெல்லாம் பயப்படலாம் மாட்டேன். உனக்கு நல்லா தெரியும் என்னை பற்றி. உனக்கு நீ தாக்கப்பட்டாருன்னா சுங்கச்சாவடியில் 100 காவல்துறை இருக்கிற இடத்துல இறங்கி அடித்தேன், அது எனக்கு தெரியும். மதுரை மத்திய சிறையில் இருந்தேன் உனக்காண்டி போய். உனக்காண்டி இருந்திருக்கும் போது இன்றைக்கி உண்மைக்காண்டி போக மாட்டானா? உன்னை செருப்பை கட்டியில் அடிக்காமல் விட போகிறேன் பாரு. என்னைக்கா செருப்பு அடி தான் வாங்க போகிற. உனக்கா என்னடா மரியாதை? நீ எது பெண்கள் பொம்பளை பொறுக்கி, நீ பொம்பளை பொறுக்கி நாய்க்கு நீ யோக்கியமா? நீ யோக்கியமானவனா நீ? ஆ, பெரியாரை பேசுறது, ஐயா கலைஞரை பேசுறது, நீ என்னடா யோக்கியமானவன்? நீ முதல்ல பேசுறது உண்மையாக இருந்தாலும் பேசுடா. கருத்தியல் ரீதியாக யாரையுமாலும் பேசு. கருத்தியல் ரீதியாக தான் இதுவரை பேசிக்கிட்டு இருந்தீங்க. உன்னை அண்ணன் தவிர ஏதாவது பேசியிருக்கானடா உடைய உன்னை மான கட்டப்பேல. நீ உட்காந்து சும்மா உட்காந்துக்கிட்டு நீ என்ன தமிழர்கள் குத்தகை எடுத்திருக்கியா? நானும் தமிழர் தான்டா. நீ பிறந்த சிவகங்கையில் தான் நானும் பிறந்திருக்கேன். நீ சொல்லிடுற வேலுநாச்சியார் மருதுவாண்டியர்னு, இதே இடத்துல தான்டா நானும் இருக்கேன் சிவகங்கைக்குள்ள. நீ பெரிய யோக்கிய மாதிரி உனக்கு என்னமோ குத்தகைக்கு எடுத்து விட்டுருக்கோம். நீ உட்காந்துக்கிட்டு ஊடகங்களில் ஃபுல்லாக சும்மா பேச விடுறது. அவனை செருப்பை காட்டி அடிங்க எவனை பார்த்தாலும் எங்கனை பார்த்தாலும். இன்னைக்கு திராவிட கழகம்லாம் அன்றைக்கி எங்கே போராட்டம் பண்ணுது. நீங்கள் போராட்டம்லாம் சொல்லக்கூடாது. எங்கனையா பார்த்தீங்கன்னா அவனுக்கு எவனை செருப்பை கட்டியில் அடிச்சீங்கன்னா பெண்கள் விளக்கமாக தடுத்து அடிக்கணும். இன்னைக்கு பெண்கள்லாம் இன்னைக்கு அரசியலில் பொது வாழ்க்கையில் பொதுத்தளத்தில் நிற்கிறாங்கன்னா அது பெரியார் தான் காரணம். அந்த பெண்கள்லாம் எங்கனையா அவனை பார்த்தீங்கன்னா விளக்கமாக தடுத்து அடிங்க சீமானை. இந்த நாய்க்கு பின்னாடி போய் எனக்கு தெரிஞ்சிருக்குமே, கேவலக்கட்ட பையில போட்டு பின்னாடி போய் 10-11 வருஷமாக வெண் பின்னாடி போய் அண்ணன் ஒன்னேன்னுக்கிட்டு கலாணி பையன் பொம்பளை பொறுக்கி நாய், பொம்பளை பொறுக்கி நாய்டா நீ. ஒன்றுமே உனக்கு மரியாதையே இல்லைடா. நீ இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு மரியாதை, உனக்கு என்னடா மரியாதை?
நீ யாரே நல்லவராக இருக்கியாடா? நீ குடியார பயல. உன் பின்னாடி நிற்கிறானே, பின்னாடி நிற்கிறாங்களே, நீ வேணா சரக்கு வாங்கி கொடுத்தா சரக்கு வாங்கி கொடுக்க முன்னாடி வந்து நிற்பானடா? நேற்று நீ பார்க்குற சிரிக்கிறாய், நான் எவ்வளோ மூஞ்சியில் வெறுத்து போயிருக்கேன். அங்கே இருக்கிற பெண்கள்லாம் வேறு உட்காந்துருக்கு. நல்ல பெண்களாக இருந்தால் எந்திரிச்சு போயிருந்துருக்கணும். என் மானங்கட்ட பையன் ஏன்டா இப்படி பேசுறியாடா அப்படின்ட்டு. அக்கா தங்கச்சி ஆத்தா இதெல்லாம் என்னடா பேச்சு? அந்த வார்த்தையை பேசுறதுக்கே முகம் சுளிக்குது. முட்டா பேல, முட்டா பேல, படித்து முட்டாளாக இருக்க நீ. என்ன புடுங்குனியா? எவ்வளோ நாள் மயிரை புடுங்குனியா? ஈழத்துக்காண்டி நான் இதை பேசுகிறேன். தலைவர் படத்தை வைக்காத, உனக்கு தகுதியே இல்லை. தலைவர் பிரபாகரன் படத்தை வைக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லாதவடா நீ. உனக்கு என்ன தகுதி இருக்குது? சும்மா வச்சுக்கிட்டு அவர் படத்தை கொச்சப்படுத்துறியா நீ? இட்லி கறி சாப்பிட்டேன், ஆமை கறி சாப்பிட்டேன்னு சொல்லி பேசுறது, எதையாவது ஒன்று பண்ணுறது வச்சுக்கிட்டு நான் தலைவர் எப்படி உட்காந்து தலைவர்னு தலைவரை பார்த்து நீ பார்க்கவே இல்லை. படத்தை மாப்பியை பண்ணி போட்டு வச்சுருக்க, ஒட்டி எட்டி வச்சுக்கிட்டு. அவரோட தலைவரோட உயரம் என்ன, உன்னோட உயரம் என்ன, அண்ணன் திருமாவளவன் சந்திக்கும்போது என்ன உயரம், எல்லாம் புட்டு புட்டு தான் வைக்கிறாங்கல்ல. அது அவரோட பாதுகாவலர்லேருந்து வரை சொல்கிறா நீ சந்திக்கவே இல்லை என்று. கல்வாணி இப்போ இங்கே வந்து சந்திச்சு துப்பாக்கி பிடிச்சி சுத்து விட்டாரு, இட்லி கறி சாப்பிட்டேன், ஆமை கறி சாப்பிட்டேன், அப்படியே கொஞ்சம் தலைவரை கொண்டு வந்து இன்னைக்கு நீ இன்னும் முனியாண்டி வில்லேஜ் ஓனர் மாதிரி அவர் ஆக்கி வச்சிருக்க. உன்னை அப்பயே இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் இருந்திருந்தா உன்னை உன்னைய தாண்டா போட்டிருப்பாரு, உன்னைய போட்டிருப்பாங்க. இன்னைக்கு புலிகள் இயக்க இல்லாதனால உன்னையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு நீ பேசுகிற இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதையா வாய்க்கு வந்ததை பேசுறது சும்மா அப்படி எதையாவது நீ போட்டா நீ பாரதியாருக்கு விளையாடுத்தீங்கன்னா பாரதியாரை பேசி பேசுகிறா, திருவள்ளுவருக்கு பேசுறா திருவள்ளுவர் பேசு. ஆனால் இவங்க பேசுறது ஃபுல்லாக யாருக்காவது விளையாடுன்னு சொல்லி பேசுவாங்க. அதில் அவங்கள பற்றி ஒன்றுமே இருக்காது. முதல்ல ஒரு 2 நிமிஷம், கடைசியாக முடிக்குமோ 2 நிமிஷம், நடுவில் ஃபுல்லாக இந்த திமுகவை பிடிச்சி நல்லா நல்லா இருக்குது. உனக்கு என்னடா திராவிட கழகத்தை உனக்கு என்ன? இன்னைக்கு அவர் முதலமைச்சர் சரியான அறவழியில் இருக்கிறதுனால உன்னை விட்டு வச்சிருக்காரு. நீ சொல்லுவீல்ல பச்சை மட்டை எடுத்து வரைக்கும் உன்னை போய் சிறையில் வச்சு காலகையை ஒடிக்கணும்ன்றேன். இந்த சவுக்கு சங்கர் வாயிலே பேசிக்கிட்டு இருந்தான், உள்ளே விழுந்து கிடந்தேன் பாரு. அது மாதிரி உன்னை பாத்ரூமில் வலிக்க வைக்க விழணும். இந்த காவல்துறை விட்டு வச்சிருக்க உன்னைய விடுறதே தப்பு. நீ விட விட்டு என்ன நினைக்கிறீங்கன்னா இவனை பேசி விட்டா வளர்ந்துருவான்ட்டு. அப்படிலாம் இல்லை, நம்ம எல்லாம் கடந்து போகிறதுனால தான் இந்த நாய் வாய்க்கு வந்ததை பேசுது. இறந்தவளை பொதுவாக அது நீ சொன்னவளை அவர் உண்மையிலேயே சொல்லியிருந்தாருன்னா நீ சொல்கிறான். நீ இப்போ பெரியார் படத்தை நீ எம்ஜிஆர் படத்தை போட்டு கூட்டம் நடத்துனது இல்லை. 2016 தேர்தல் அறிக்கையில் உன்னோட செயல்பாட்டு புக்கில் பெரியார் படம் இருந்துச்சா இல்லையாடா? இந்த புக்கு என்ன இருக்கடா? என் வீட்டில் இருக்கடா அந்த புக்கு, எடுத்து காமிக்கவா? அன்னைக்கு உனக்கு பெரியார் தேவைப்பட்டுச்சு. சும்மா போகிற போக்கில் உன்னை வளர்த்து விட்டு நீ என்ன சரி 40 47 வயசில் தானே வந்த கட்சி ஆரம்பிச்சு, அதுக்கு முன்னாடி என்ன ஈழ போராட்டத்துக்கு என்னடா மயிரை பிடிக்கிருக்க நீ? நீ ஒரு ரத்த தானமாக கொடுத்துருப்பியாடாங்கண்ணே. அது நான் தலைவர் பிறந்த நாளைக்கு உடல் தானம் கொடுத்துருக்கோம்டா, நானும் என் மனைவியெல்லாம் எத்தனை நாள் ரத்த தான முகாமில் ரத்த தானம் நடத்தி ரத்த தானம் கொடுத்துருக்கோம்டா. நீ எங்கேயா ஒரு சொட்டு ரத்தம் கொடுத்துருப்பியாடா நாய்? சொந்த காசுல நீ போது சாப்பிட்றியா? ஒரு இட்லியாவது உன் சொந்த உன் காசுல வாங்கி சாப்பிட்ருப்பியா நீ?
சொந்த காசில் உன்னோட சொந்த காசில் ஜட்டி வாங்கி போட்டிருப்பியாடா மானம் கட்டவனே. நீ பெரியாரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்னடா இருக்குது? அவர் நடக்க முடியாமல் இருக்கும்போது கூட போய் இந்த மக்களுக்கான போராட நின்றவரா இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சமூக நீதியாக இருக்குது. ஜாதியில் அங்கங்கே இங்கே நடந்தாலும் இன்றைக்கி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்கன்னா, இது இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, சாதி முதல்ல எங்கேயோ ஒன்று ரெண்டு நடக்குது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு உனக்கு தெரியாதா? உங்கள் பாட்டனார் எப்படி இருந்தா பார்த்துருப்பீல்ல? அந்த காலத்தில் பெண்கள் முதல் சட்டை உள்ளாடை போட முடிஞ்சுச்சா? துண்டை ஒதுக்கி தோல் கக்கத்தில் வச்சுக்கிட்டு போகணும். இன்றைக்கி அப்படி இருக்கா? சும்மா நீ ஒரே பேசுகிறதெல்லாம் பேசிட்டு தடு தெனாவட்டா இருந்துக்கிட்டு ஊரை அடித்து உலையில போடுற போகிற மாதிரி அடுத்தவன் காசில் சாப்பிட்டவன் நல்லா டேய் உனக்கு நல்ல சாவே வராதுடா உனக்கெல்லாம். நீ ஆனால் நோன்றவாரு உனக்கு, ஆனால் நீ பேசுகிறேன் உனக்கு நல்ல சாவே வராது. ஆனால் நீ இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்கேயாவது நீ செருப்படி தான் வாங்க போகிற, இல்லை ஏன்ட்டே அடி வாங்க அடி வாங்கிடுவேன். சிவகங்கையில் வச்சு சிவகங்கையிலே நீ செருப்படி வாங்க போகிற. அது என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. உன் வாயை மூடிக்கிட்டு இன்னமேயாவது வாயும் மூடிக்கிட்டு போடா குடியார பயல. பொம்பளை பொறுக்கி நீ தாண்டா, பொம்பளை பொறுக்கி நீ தாண்டா குடியார போய. உன்ட்ட அவன் பக்கத்தில் பின்னால் பெண்கள்லாம் தெரியாதியே. அவன் ஒரு காம கொடுக்குறேன், ஒரு பொம்பளை வந்து ஒரு அத்தாச்சி ஏமாற்றி அந்த விஜயலட்சுமி எவ்வளோ கத்திக்கிட்டு போய் இது மாதிரி எத்தனையோ பேர்த்த ஏமாத்திருக்கான் அவன். பொம்பளை பொறுக்கி, சுத்த பொம்பளை பொறுக்கி. 40-44 வயசுல தான் இங்கே கட்சி ஆரம்பிச்சானே. அதுக்கு முன்னாடி என்ன இவன் என்ன செஞ்சிருக்கியான்? திராவிட கழகத்தை திராவிட கழகத்தையும் பேசுறீங்களா? திராவிட கழகம் எத்தனையோ போராட்டம் பண்ணியிருக்காங்களா? அன்னைக்கு தலைவருக்கு ஒரு ஆயுதங்கள் கொடுத்ததுலேருந்து என்னென்ன இங்கே பண்ணது உதவி பண்ணது எல்லாமே பயிற்சி கொடுத்துக்கும் போதெல்லாம் இங்கே நடந்ததெல்லாம் திராவிட கழகம் தானே கூட இருந்துச்சு. எங்களுக்கு தானே எங்களுக்கு வயசில் தெரியல நாய். உனக்கு இப்போ வயசு 58 60 ஆக போகுதுல, உனக்கு தெரியாது? நீ இன்னைக்கு தான் குழந்தையா நீ வரைஞ்சி வந்தியா? பேசுறது உள்ள பிராடு பிராடு பையன். இவன் பின்னாடியும் போய் நின்று கை தட்டி இல்லடா லூசு பையலடா டேய், நாங்கள் நொந்து போய் தான் பேசுகிறேன். உனக்கு போய் ஓ சூரோட்டியை போய் ஒட்டிக்கு தெரு தெருவா தெரிஞ்சிருக்கேன். அந்த தலைவர் படத்துக்கு உனக்காண்டி உன் கட்சியில் இல்லடா நாய். நான் தலைவர் நினச்சி வந்தேன். ஆனால் நீ தலைவனுக்கு என்னைக்கு நீ உண்மையிலேன்னு தெரிஞ்சிச்சோ போடா நாயின்னு நானாத்த வந்தேன். உன் கட்சி நீயா வந்த, நானாக வந்தான்டா மானங்கட்ட பையில போய் உன்னை போய் தேவையில்லாமல் இன்னைக்கு சேர்த்து விட்டதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகமாக சிவகங்கை நாடாளுமன்றம் தான் ஓட்டு அதிகமாக வாங்கியிருக்கேன். ஏன் இன்னும் நான் உன்னை உடச்சி இன்னும் பேசலை, இப்போ தான் 2-3 மாதமாக பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு போது போது உன்னை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னா மானங்கட்ட பையில மரியாதை உனக்கெல்லாம் பாடுற வெளுக்க போகிறேன்டா அவனே ஒரு நாளைக்கு. உன்னை தாண்டா பச்சை மட்டை வச்சு வெளுக்கணும், செருப்பு வச்சு வெளுக்கணும். பெண்கள்லாம் அவனை விளக்கமாத்த வச்சு அடிங்க இந்த நாய்க்கு. அந்த 1000 ரூபா கொடுக்குறதெல்லாம் கொச்சப்படுத்தின வந்தானே நாய் நாய். நீ மாத்திரம் 1000 ரூபா துளி திட்டத்தில் 1000 ரூபா வாங்கலாம், பெண்கள் வாங்கினா 1000 ரூபா பிச்சை காசுன்றது மயிறு. உங்க உனக்கு மாத்திரம் வாங்குற மரியாதை இல்லைடா. இன்னுமே வாயை பொறுத்திக்க அண்ணன் உன்னை தூக்கி உன்னை வெளுக்காம விடுறோம்டா. உனக்காண்டி போய் உனக்காண்டி காவல்துறை அடி வாங்கி சிறையில் நடந்தது நினச்சா வலிக்கிறாங்க. காவல்துறை அடிக்கும் போது கூட வலிக்கலடா, ஆனால் உனக்காண்டி அடி வாங்கணுமே நினைக்கும் போதாண்டா வலிக்குது. உன் கட்சியை வளர்க்கணும்னு பட்டினியாக கிடக்கும் போதாண்டா வலிச்சிச்சு. நாகாரி பயல பிராடு பைய பிராடு பொல்லமாரி பைய உன்னை பேசுகிற வெறுப்பு தாண்டா வருது.